பிரதானமாக இன்றைய சந்திப்பிலே அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. 13ஆம் திருத்தம் அதை முழுமையாக அமுல்படுத்தவில்லை. இரண்டு அரசாங்கங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம் ஏனென்றால் 2010ஆம் ஆண்டு, 11ஆம் ஆண்டு, 12ஆம் ஆண்டு இந்த மூன்று தடவைகள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே விடுக்கப்பட்ட கூட்டறிக்கைகளிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. 13ஆம் திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்தி அதன் மேல் கட்டி எழுப்பி ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை உருவாக்குவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னமும் செய்யப்படவில்லை. ஆகவே ஒரு புதிய அரசியலமைப்பின் மூலமாகவோ என்ன விதமாகவோ இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகிற விடயங்கள் விசேடமாக அப்படியான நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பதற்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பாடல், ராமேஸ்வரம் மூலமான படகு சேவை, இப்பொழுது காங்கேசன்துறையில இருந்து சேவை, பலாலி விமான நிலையம், மற்ற விமான நிலையங்கள் போன்ற அந்த தொடர்பாடல் வலுப்பெற வேண்டும்.
வடக்கில் இருக்கக்கூடிய கடத்தொழிலாளர்களுக்கு அது ஒரு வாழ்வா சாவா என்ற ஒரு பிரச்சனை அளவுக்கு உருவம் பெற்றிருக்கின்றது. இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தே ஆகணும். இதை தொடர்ந்தும் அனுமதிக்க முடியாது என்ற விடயத்தையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு, அங்கே கடத்தொழில் செய்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனையை முழுமையாக விளங்கி கொள்ளக்கூடிய வகையிலே அந்த விடயங்களை எடுத்து சொல்வதற்கு எங்களுடைய கடத்தொழிலாளர்களுடைய சங்கங்களுடைய பிரதிநிதிகளும் தமிழ் அரசியல் தலைவர்களும் இணைந்து அங்கு சென்று அந்த மக்களை சந்தித்து இந்த விடயங்களை விளங்கப்படுத்துவதற்கு இந்திய அரசுக்கு அது உதவுமாக இருந்தால் நாங்கள் அந்த முழு ஒத்துழைப்பையும் செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம்.
இந்தியாவின் உதவி, ஒத்தாசை, அவதானிப்பு, கண்காணிப்பு தொடர்ந்து வழங்கப்படும் என்று உறுதியளித்திருந்தார். எங்கள் கோரிக்கைகள் தொடர்பாக ஒன்றை சொல்லியிருந்தோம். இலங்கையர்கள் மலையக மக்கள் தொடர்பான அரசியல் கோரிக்கைகளை நாங்கள் இந்தியாவோடு கையளிக்கவில்லை. அதை இலங்கைக்குள்ளேயே நாங்கள் இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு புதிய அரசியலமைப்பு வரும் பொழுது அதனுடன் கையளிப்பது நாங்கள் தயாராக இருப்பதாக கூறியிருந்தோம். அப்படி நடக்கும் பொழுது இலங்கை அரசாங்கத்தில் இந்திய அரசாங்கத்திற்கு நல்லுறவை பயன்படுத்துகின்ற கோரிக்கை மட்டும் வைத்திருக்கிறோம்.
கௌரவ பிரதமர் அவர்களும் அவரோட தொடர்ச்சியான ஆதரவை எங்களுக்கு தெரிவித்திருந்தார். குறிப்பாக மலையக மக்களுக்கு அவர் இதுவரைக்கும் நிறைய வேலை திட்டங்களை அமுல்படுத்தியிருக்காரு. அந்த அமல்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லியிருந்தோம், மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் காணி உரிமை வழங்கினா ஒரு பெரிய மாற்றத்தை கட்டாயம் ஏற்படுத்தும். காணி உரிமை மட்டும்தான் நிரந்தரமான தீர்வு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசாங்கம் மூலியமாக கல்வித்துறையில் மலையக மக்கள் சார்ந்த கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு அதிகமான அளவு உதவி செலுத்துறதுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை விட்டிருந்தோம்.